நீரில் நடக்கும் இயேசு கிறிஸ்து பல்லி பற்றி அதிர்ச்சியூட்டும் உண்மைகளை பற்றி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். அது என்ன இயேசு கிறிஸ்து பல்லி அப்படின்னு சொன்னால், ஒருவேளை இயேசுவின் காலத்தில் வந்து அவருக்கு இந்த பள்ளி உதவி செய்ததா என்றெல்லாம் வந்து பலருக்கும் வந்து கற்பனைகள் வந்து இருக்கலாம். ஆனால் வந்து இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கை வரலாற்றுக்கும் இந்த பள்ளிக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாதாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், பைபிள்களில் வரும் கதைப்படி இயேசு நீரில் வந்து நடந்துள்ளதாக வந்து ஒரு நம்பிக்கை உள்ளதால் தான் இந்த பள்ளி நீரில் நடக்கும் திறமையை பார்த்து தான் இதற்கு வந்து இயேசு கிறிஸ்து பள்ளி அப்படின்னு ஒரு பேர் வந்ததாம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்த இயேசு கிறிஸ்து பள்ளியை வந்து பசிலிஸ்க் பள்ளி அப்படின்னு சொல்லியும் அழைக்கிறாங்களாம். மத்திய மற்றது தென் அமெரிக்கா நாடுகளில் ஈரமான நிலப்பகுதிகளில் மற்றது வெப்பமண்டல பகுதிகளில் இந்த பள்ளிகள் மிகுதியாக வந்து காணப்படுகிறதாம். பார்ப்பதற்கு ஓணான் போன்று வந்து பச்சோந்திய போன்றும் இவை வந்து வடிவத்தை பெற்றிருக்கிறதுன்னே சொல்லலாம். பச்சை மற்றது பழுப்பு நிறங்களில் இவை வந்து காணப்படுகிறது. சராசரியாக ஒரு இயேசு கிறிஸ்து பள்ளி வந்து 3 அடி வரை வந்து நீளம் கொண்டதாக இருக்கும். இதன் தலைக்கு பின்னால் வந்து யானையின் காதை போல ஒரு மடல் இருக்கிறதா. முதுகுல வந்து தோலினால் ஆன ஒரு முகமும் இருக்கிறதா. இவற்றின் கால்கள் வந்து சற்று ஒரு நீளமானதாக இருக்கிறதா. வினாடிக்கு 1.5 மீட்டர் வேகத்துல நீரில் ஓடும் தன்மை கொண்டதாகவும் இருக்கிறதா. அதாவது பார்த்தீங்கன்னா பசிலிக் பள்ளியில வந்து மொத்தமாக 4 தனித்துவம் கொண்ட வகைகள் வந்து இருக்கிறதா. பசிலிக் பள்ளிகள் வந்து பொதுவாக தனித்தன்மையை விரும்பும் உயிரினங்கள். ஆனால் அவை ஆறுகள், ஏரிகள் அருகில வந்து குழுக்களாக வாசிக்கக்கூடியவையாம். பொதுவாக ஆண் இயேசு கிறிஸ்து பள்ளி வந்து சிங்கங்களை போன்று தங்கள் வாழ்விடங்களை அமைத்துக் கொள்கிறதா. இவை வந்து எல்லையை தாண்டாது தங்கள் இடத்தை பாதுகாக்க தலையை வந்து ஆட்டுவதும் மற்ற உயிரினங்களை வந்து பயமுறுத்துவது, துரத்துவது போன்ற ஆக்ரோஷமான செயல்பாடுகளை கொண்டுள்ளதாம். பொதுவாக பெண் இயேசு கிறிஸ்து பள்ளிகள் ஆக்ரோஷம் குறைவானதாம். மேலும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அவை ஒரு எல்லைக்குள்ளேயே தங்காமல் வேறு வேறு எல்லைகளில் வந்து செல்லக்கூடியவையாம். ஆண் பள்ளிகள் வந்து பார்த்தீங்கன்னா தங்கள் முதுகின் மேலுள்ள வண்ண முகடுகளை வந்து அசைத்து இனப்பெருக்கம் செய்வதாகவும் பெண் பள்ளிகளை வந்து கவர்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. மற்றது வந்து கருவுற்ற பெண் பள்ளிகள் வந்து நீர்நிலைகளுக்கு அருகில வந்து ஆழமில்லாத இடங்கள்ல மண்களில் வந்து முட்டை இடுகிறதாம். இவை ஒவ்வொரு முறையும் 20 முட்டைகள் வரை இடுகிறதாம். இந்த முட்டையின் வளர்ச்சி காலம் அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 3 மாதங்களாக இருக்குமாம். பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் முட்டையில இருந்து இயேசு கிறிஸ்து பள்ளிகள் வெளியாகிறதாம். இளம் பள்ளிகள் வந்து சுயமாக கற்றுக்கொள்ளும் திறன் பெற்றவையாக இருக்கிறதாம். இவை வேகமாக வளர்ந்து ஒரு வருடத்திற்குள்ள வந்து முதிர்ச்சி அடைகிறதாகவும் சொல்லப்படுகிறது.
அப்போது வந்து அவற்றுக்கு முகடுகள் மற்றது வந்து நிறங்கள் வெளிப்படுகிறது. இந்த பள்ளியின் சராசரி ஆயுட்காலம் பார்த்தீங்கன்னு சொன்னா 7 ஆண்டுகளாகவும் இருக்கிறது. பசிலிக் பல்லிகள் இளம் வயதில் வந்து பூச்சிகளை மட்டுமே விரும்பி உண்கிறது. வயது முதிர்ந்த பல்லிகள் பூக்கள், பழங்கள், சிறிய மீன் மற்றது தவளைகளை வந்து உணவாக உட்கொள்கிறதா. இந்த இனம் தற்போது வந்து அழிவு பட்டியலில் இல்லை என்றாலும் கூட அவற்றின் வாழ்விடங்கள் தற்போது அழிக்கப்பட்டு வருகிறது. நகர்ப்புற வளர்ச்சி மற்றது விவசாய தேவைகளுக்காக காட்டு பகுதிகளில் அழிக்கப்பட்டு வருவதால் தான் இதன் எதிர்காலம் சிக்கல் இருக்கிறதுன்னு சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.